ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ் வந்துருக்குங்க அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் நியூ ஹோலன் அறுபது பத்து இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் குளச்சாப்ஸ் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவாட்டு அஞ்சு கொத்து ஒன்போது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்ட வேட்ருங்க ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கொண்ட ரொட்டவேட்ருங்க ரொட்டவேட்ரு ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே இன்னுமே நல்ல ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ரொட்டவேட்டரோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்கேன் ஏஇஎஸ் ரொட்டவேட்டருங்க டிராக்டரும் இந்த ரொட்ட வேட்ரும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் டயர் நாளுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிஎன் தொண்ணூற்றி ஒன்பது கோயம்புத்தூர் ஆர்டிஓல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டரோட லிப்டிங் கெப்பாசிட்டி ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோன்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்ரு சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் பக்கத்துலேயே தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க இந்த டிராக்டர் ரொட்டவேட்ரூ சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த நேரட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேற்று கலப்பர் ட்ரெயிலர் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்